உங்களோட ஈமோ அப்ளிகேஷன் அல்லது IMO அப்ளிகேஷன் நீங்கள் சொல்கிற மெத்தடை பொறுத்து இதில் வந்து யாராவது உங்களுடைய ஃபோன் நம்பர் இருந்துன்னு சொன்னால் என்ன செய்வாங்க, சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்ண போகிறாங்க, உங்களை ஆட் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு இரிட்டேட்டாக இருக்கும், பெரிய டென்ஷனாக இருக்கும், கரைச்சலாக இருக்கும். ஸோ நீங்கள் IMO அல்லது ஈமோ பாவிக்கணும். ஆனால் நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு கால் எடுக்க முடியும். மற்றவங்க வந்து உங்களுக்கு IMO இருக்குன்னு சொல்லியும் பார்க்கவும் மேலாது, உங்களை ஆட் பண்ணவும் முடியாது ஒரு ஃப்ரெண்ட்ஸாக, அல்லது உங்களுக்கு கால் எடுக்கவும் முடியாது. இதுக்குன்னு சொல்லி ஈமோ அல்லது ஐஎம்ஓல வந்து ஒரு செட்டிங் அமைப்பு முறை ஒன்று இருக்குது. அதை தான் வீடியோவில் நான் மெல்லமாக சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஒரு ஈமோல வந்து உங்களோட ஃபோனில் இருக்குது ஈமோ. முதல்லன்னு சொன்னால் என்ன செய்வோம் நாங்கள், ஐயோ ஈமோ இருக்குது, நாங்கள் ஓப்பன் பண்ண உடனே மற்றவங்க அலர்ட் போயிடும், எடுப்பாங்களே கொள்ளுவாங்கன்னு பயப்படுவோம். ஈமோ இருந்தாலும் நாங்கள் தேவையான விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம், மற்றவங்களால தொல்லை இல்லாமல் பயன்படுத்தணும். ஸோ அதுக்கு இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த வீடியோவில் பாருங்க, நீங்கள் உங்களோட ஈமோ அல்லது IMO அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ண பிறகு உங்களோட மேலே இருக்க அந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணுங்க, ப்ரொஃபைல் பிக்சரை கிளிக் பண்ண பிறகு நீங்கள் உள்ளே வந்தால் இப்படி நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் செக்யூரிட்டி அண்ட் ப்ரைவசியை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு இதுலேயும் நிறைய ஆப்ஷன் இருக்குது. கீழுக்கு நல்லா போங்க, ஸ்க்ரீனில் பாருங்க, உங்களுக்கு தெரியும் மெத்தட் ஃபார் அடிங் மீன்னு சொல்லி இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன், ஏன்டா நிறைய பிரச்சனை, அதை ஆஃப் பண்ணி வச்சுக்கேன். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் இருக்குது ஃபோன் நம்பர் மெத்தட். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ள வந்துட்டீங்கன்னா இதில் மூணு விஷயங்கள் இருக்குது உள்ளடங்களாக. எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் add me directly, add me upon my accepted. அதாவது நான் என்ன அனுமதி கொடுக்கும் வரைக்கும் யாராலையும் என்ன ஃப்ரெண்ட்ஸாவோ அல்லது என்ன ஃபோன் நம்பரை சேவ் பண்ணி எனக்கு கண்டெக்ட் பண்ணுறதுக்கோ எந்த வித அலவுட்டும் இல்லை. நான் ஓகே பண்ணால் மட்டும்தான் அவங்களால முடியும். ஸோ அடுத்த மூன்றாவது பார்த்தீங்கன்னா not allowed. ஃபர்ஸ்ட்டுக்கு add me directly கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஃபோன் நம்பர் அவங்களோட ஃபோனில் சேவ் பண்ண பிறகு அது உங்களுக்கு ஈமோவில் IMO நீங்கள் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஓட்டோவாகவே அவங்களோட ஈமோவில் வந்து ஃப்ரெண்டாக அட் ஆயிரும். அவங்க ரிப்ரெஸ் பண்ணும்போது அவங்களோட கண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எடுத்து அது அப்டேட் கொடுத்துரும், சிங்க் ஆயிரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் add me upon my acceptance. அதாவது நான் ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் எதுவுமே நடக்காது. அவங்க இப்போ என்னுடைய ஃபோன் நம்பரை ஈமோ அல்லது ஐஎம்ஓவில் அல்லது அவங்களோட ஃபோனில் அட் பண்ணி அவங்க சிங்க் பண்ணும்போது IMO ரிக்வஸ்ட் கொடுத்தாலும் அது எனக்கு ஒரு ரிக்வஸ்ட் மாதிரி வரும். நான் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அதுக்கு பிறகு எங்களுக்கு மெசேஜ் பண்ண முடியும், எதுவும் கோல் எடுக்கிற கூடிய எதுவும் செய்ய முடியும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா not allowed. இந்த not allowed வந்து நான் சேவ் பண்ணிச்சிருக்க காரணம்னு சொன்னால் யாருமே என்னுடைய நம்பரை எடுத்து சேவ் பண்ணும்போது அவங்களுக்கு ஈமோ காட்டக்கூடாதுன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் இது நான் கம்பெனி நம்பர்லாம் வச்சிருக்கிறேன். ஸோ வாட்ஸ்அப்பை தான் மெயினாக யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த ஈமோ காட்டுச்சுன்னு சொன்னால் இதுலேயும் தொல்லை தாங்கல, அது டிடிங் டிடிங் டிடிங்னு கால் வந்துட்டே இருக்கும். ஸோ அதன் காரணமாக இந்த நோட் அலவுட்டை நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்களா இருந்தால் நீங்களாக விரும்பி யாருக்கும் கோல் எடுக்கலாமண்டா எடுக்கலாமே தவிர ஈமோல ஐஎம்ஓல மற்றவங்க யாராலையும் உங்களுக்கு உங்களோட ஈமோ இருக்குன்னு சொல்லி மெசேஜோ கோலோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதுதான் அந்த செட்டிங் அமைப்பு. உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் நீங்களும் உங்களோட ஈமோல ஐஎம்ஓல வந்து இந்த செட்டிங் அமைப்பை வந்து ஒழுங்குபடுத்தி வச்சுக்கொண்டு அதோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உறவுகளுக்கும் கொஞ்சம் கையோட இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.